ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது டாக்னோஸ் எவ்ரிதிங்கோட ஃபைனல் எபிசோட் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நான் பார்த்துருந்தோம், நம்ம ஸ்டாக்கர் அப்பாவை நம்ம ஹேண்ட் தாத்தா இருக்காங்க இல்லையா, காரில் வந்து ரொம்ப தூரம் கூட்டு வந்திருப்பாங்க. நம்ம ஜியோமி வந்து எங்கே போகிறாங்கடா அப்படின்னு ஷாக்காக பார்த்துருப்பாங்க. வாங்க இப்போ அடுத்து நாங்கள் பார்க்கலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே அங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஸ்டாக்கர் அப்பாவும் ஹேண்ட் தாத்தாவும் ரொம்ப தூரம் வந்துட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊரே இல்லை, ஏதோ பெரிய ஹைவே மாதிரி இருக்குது. அதெல்லாம் கிராஸ் பண்ணி ஒரு பெட்ரோல் பங்கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. ஓ, நம்ம ஹேண்ட் தாத்தா என்ன சொல்கிறேன்னா, இங்கே பார் லீடங், உன்னை ஒரு பையனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஆனால் நீ ஒரு சரியான முடிவு எடுக்கிறது இல்லை. என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, இப்போ தான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அந்த ஹாப்பினஸை வந்து நீ கெடுத்துட்டு இருக்க, உனக்கு அது புரிய மாட்டுது. முடிவு ஒழுங்காக எடு, அப்படி இல்லைன்னா என் பொண்ணை பார்க்க வர வேண்டாம், அவள் ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி லீடங்க, எனக்கு போய் 2 வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா, ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்டாக்கர் அப்பாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி சொல்லிட்டாரேன்ட்டு. சரி ஓகே அங்கிள், பட் என்ன என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்தா அப்படின்னு சொல்லி அவரே பர்ஸ்லேருந்து எடுத்து தராரு. போய் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து பார்த்தா அவர் காரை லாக் பண்ணி வச்சுக்கிறாரு. அங்கிள் கார் திறக்க மாட்டுது அப்படின்னு சொன்னால், ஆமாம் எனக்கு உன்னை பையனாக பிடிக்கும், இருந்தாலும் உன்னை எனக்கு மன்னிக்கலாம் விருப்பமே இல்லை, நான் போயிட்டு வரேன், நீ எப்படியாவது வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக அவர் போயிடுறாரு. நம்ம லீடருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கையில் காசு கூட இல்லை, 2 வாட்டர் பாட்டில் மட்டும் வச்சு நிற்கிறாரு. அங்கே பக்கத்தில் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட அந்த வாட்டர் பாட்டில் கொடுத்து தண்ணி வேணுமான்னு கேட்குறாங்க. ஓகே கொடுங்க அப்படின்னு கேட்குறான். அப்புறமா இல்லை இவர் வந்து எனக்கு காசு வேணும், தண்ணி கொடுத்தல அப்படின்னு சண்டை போட்டுட்டு நிற்கிறாரு. ஐயோ இந்தா நீயே வச்சுக்கோ, பக்கத்தில் தான் வெண்டிங் மிஷின் இருக்குது, நானே போய் தண்ணி எடுத்துக்கிறப்போ அப்படின்ட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்த சீனே நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி தான் காட்டுறாங்க. அதாவது நம்ம நியூஸில் தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்ப நாளாக ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காங்க இல்லையா, கதை எழுதிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது எல்லாரும் வந்து கிளாப் பண்ணி செம்மையாக வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக முடிஞ்சிருச்சு, கதையும் சூப்பராக இருக்குது, செம்மையாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஒரு வழியாக நம்ம நாவல் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாவலில் எழுதியிருக்க கதை கூட ஃபுல்லாகவே இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி தான் வரும். அதில் தான் வந்து நம்ம ஹேன் தாத்தாவும் லீசன் தாத்தாவும் நடிக்கிற மாதிரி தான் நம்ம ஹேர் பாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான சீன்ஸ்லாம் வருது, எப்படிலாம் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி என்கரேஜ் பண்ணிவிட்டு ஜாலியாக அனுப்பிச்சி வச்சுறாங்க. நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியும் நேராக ஒரு பெரிய பில்டிங்க்கு வராங்க. அங்கே வந்து ஒரு ப்ரொடக்ஷன் டீமை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்து அவங்களோட ஸ்டோரிஸையும் காட்டுறாங்க. அவங்களும் ஓகே பண்ணிடுறாங்க. எங்களுக்கு உங்களோட கதை சூப்பராக பிடிச்சிருக்கு, ரொம்பவே செம்மையாக இருக்குது, பட் ஆனால் எங்களுக்கு அந்த ஹீரோஸ் தான் பிடிக்கல, அவங்க ரொம்பவே ஓல்டேஜாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம வந்து இந்த ஸ்டோரி எழுதுனதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் நான் இந்த ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணுறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு ஏந்திரிச்சிடுறாங்க. சரி ஓகே, எந்திரிச்சாலும் அவங்க ஒத்துப்பாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. கடைசி வரைக்கும் அந்த 2 ப்ரொடியூசர்ஸும் ஒத்துக்கவே இல்லை. சரி போங்கடா அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க இவங்க. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா நம்ம டேக்கர் அப்பா தான் காட்டுறாரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி லிஃப்ட் கேட்டு நேராக வந்து போலீஸ்டோட வந்து இறங்குறாரு. இறங்கி வீட்டுக்கு வந்து பார்த்தா வாசலில் வந்து நம்ம ஜியோமி உட்காந்துருக்காங்க.
இவருக்கே ஒரே ஷாக்கு, என்னடா ஜியோமி வந்து உட்காந்துருக்காங்களே அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே வந்து அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஹோட்டல் போய் சாப்பிடும்போது செம்மையாக பேசிட்டே இருக்காங்க ஜியோமி. செம்ம ஜாலியாக இருக்குது. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது, அப்புறம் அங்கே காமெடி பண்ணது, இன்னொரு பையனோட சேர்ந்து காமெடி பண்ணுதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா ஞாபகப்படுத்தி செம்ம ஜாலியாக சிரிச்சுட்டே இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு டைமில் ஜியோமி சொல்கிறாங்க, நம்ம ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டோம், இந்த மெமரிஸ்லாம் என் கூடவே எப்பொழுதும் இருக்கும், ஆனால் நீ இருக்க மாட்ட லீடாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஸ்டாக்கர் அப்பாவை பார்த்து ஸ்டாக்கர் அப்பாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, என்ன ஜியோமி சொல்கிற அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஜியோமி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் இங்கே ஒரே ப்ராப்ளமாக இருக்குல்ல நமக்குள்ள, ஸோ வந்து எனக்கு இது என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, இப்போ தெளிவாக நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் மந்த்து மங்கோலியாவுக்கு வாலண்டியராக நிறைய பேர் எங்கள் மெடிக்கல் கேம்ப்லேருந்து போகிறப்பங்க, நானும் அவங்களோட சேர்ந்து போகலான்னு இருக்கேன், அது 1 இயர் கேம்ப்பு, ஸோ நான் வரதா இல்லை, ஐடியாவில் இல்லை அப்படின்னு சொல்லவும் நம்ம ஸ்டாக்கர் அப்பாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் வேணான்னு வந்து சொல்லிடவே சொல்லிடாத, நான் இதை முடிவு தெளிவாக எடுத்துட்டேன், உன் கூட இருந்த மெமரிஸை வந்து எப்பொழுதும் என் கூட வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வந்துடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா லாஸ்ட்டாக, இந்த வாட்டி நீ போவாத லீடாங், நான் உன்னை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அவருக்கு ரொம்பவே சோகமாயிடுது. நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியும் நேராக பீச் ஹவுஸ்க்கு வந்துடுறாங்க. அவங்களும் ரொம்ப சோகமாக வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க என்னாச்சு, ஓகே ஆச்சா அப்படிலாம் சொல்லிட்டு. இல்லை ஓகே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இதெல்லாம் என்ன ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனே நம்ம ஜியோமி தான் காட்டுறாங்க. நேராக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க போயிட்டு ஹீரோயினோட ரெஸ்டாரண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் சாப்பிட்டு ஹீரோயினோட அம்மாவுக்குலாம் பாய் சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினோட அம்மா சொல்கிறாங்க, இன்னொரு வாட்டி நீ கன்சிடர் பண்ணலாமே, நீயும் லீடங்கும் ஒன்றா இருக்கிறத பற்றி அப்படிங்கும்போது நான் தெளிவாக முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஜியோமி என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கடையில் போய் உட்காடுறாங்க. பின்னாடி பார்த்தா யாரோ வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கு. என்னடா வாய்ஸ் கேட்குதுன்னு அவங்க கேமரா வழி பார்த்தா லீடங் மாதிரியே இருக்குது. ஃபாலோ பண்ணுறானா இந்த பாடி சோடா அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அது வேற யாரோ, நமக்கு என்ன இவன் எங்கே பார்த்தாலும் இவன் மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குழப்பத்திலே இருக்காங்க. அடுத்த சீனே நம்ம ஃப்ரெண்ட்ஸை தான் காட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஹேன் தாத்தா, லீசன் தாத்தா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆஃபீஸில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கதை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஒயிட் ஹேர் பார்ட்டியோட ஸ்கிரிப்ட், அதுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் யாரும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கிரிப்டை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பார்க்கலாமான்னு இவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கதையெல்லாம் மாடிஃபை பண்ணிலாம் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 பேர் உள்ளே போகிற மாதிரியும், ஒரு ஹோட்டலுக்குள்ளே நம்ம லீசன் தாத்தாவும் அங்கே ஹேன் தாத்தாவும் வெயிட் பண்ணுற மாதிரியும், அவங்க ஒரு கெட்டவங்க மாதிரியும், நம்ம லீசன் தாத்தா ஹேன் தாத்தா அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி பிடிக்கிற மாதிரியும் இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபேமஸ் ஹீரோ இருக்கான் பார்த்தீங்களா, லாஸ்ட் டைம் கூட லீசன் தாத்தா ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, அவர் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டான். வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, உங்களுக்கு நான் இன்வெஸ்டர்ஸாக இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதில் ஆள் குறையுதில்ல நடிக்கிறதுக்கு, அந்த இதையும் நானே வந்து நடிச்சு கொடுத்துட்றேன், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபுல் கேங்கும் செம்ம ஹாப்பியாகிடுது, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அவனும் செம்ம ஹாப்பியாயிடுறான். அப்படியே நம்ம ஜியோமியையும் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காரில் போகும்போதெல்லாம் பக்கத்தில் வந்து யாரோ இடிக்கிற மாதிரி இருக்குது, யாருன்னு பார்த்தா லீடங் மாதிரியே இருக்குது, எங்கே பார்த்தாலும் இவங்களுக்கு லீடன் மாதிரியே இருக்குது. சரி போய் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போய் உட்காடுறாங்க. அங்கே நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா யாரோ 2 பேர் குழந்தைங்களை காப்பாற்றிருக்காங்க பஸ் ஆக்சிடென்ட்டில். அதை பார்த்தாலும் லீடங் மாதிரியே இருக்குது.
என்னடா இவன் எங்கே போனாலும் வந்துட்டே இருக்கான், இவனை என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நேராக லீடங் பார்க்கவே போயிடுறாங்க. அதாவது நம்ம ஸ்டாக்கர் அப்பா தான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன், அவரை பார்க்கவே போயிடுறாங்க. அவர் என்னன்னா ரொம்பவே சோகமாக அங்கே கட்டையெல்லாம் உடச்சிட்டு இருக்காரு. அவங்க ஓனர் வேறு திட்டிட்டு போறாரு, ஒழுங்கா உட அப்படி சொல்லிட்டு. செம சோகமாக இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஜியோமி வந்துடுறாங்க. இவருக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இவங்க இங்கே வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஊருக்கு போகிறேன்னு சொன்னாலே அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செமையாக திட்டுறாங்க, என்ன லீடங் நீ எங்கே போனாலும் என் கண் முன்னாடி வந்துட்டே இருக்க, என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கியா, ஐயோ நான் எங்கேயுமே வரலமா அப்படிங்கிறாங்க. ஏன் வரல என்னை பார்க்க அப்படின்னு சொல்லி செமையாக திட்டி அடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு வழியாக இவங்க சேர்ந்துடுறாங்க. செம்ம ஹாப்பி ஆயிடுது இவங்க. நம்ம சோஃபியை தான் காட்டுறாங்க. சோஃபி என்ன பண்ணுறான்னா அந்த பீச் ஹவுஸ் வாசல்ல நின்றுட்டு லீசன் தாத்தாக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். செம்மையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான் லீசன் தாத்தாக்காக. அப்படியே நம்ம லீசன் தாத்தாவை காட்டுறாங்க. அவர் சியோவில் இருக்கிறாரு, ஷூட்டிங் போயிட்டு இருக்குது அவருக்கு. அதான் அவங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ்லாம் கிடச்சிட்டாங்க இல்லையா, ஸோ ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு செம்மையாக வந்து அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. எல்லாருமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நம்ம லீசன் தாத்தாவுக்கும் ரோல்ஸ் நிறையா இருக்கு இல்லையா. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த மாதிரி திருடங்கள்லாம் பிடிக்கிற மாதிரிலாம் ரோல்ஸ் வருது. அதில் வந்து லீசன் தாத்தாவை ஃபயர் பண்ணிடுற மாதிரி இருக்கு. அவங்கள ஷூட் பண்ணவும் அவர் கீழே விழுந்துடுறாரு. விழுந்தவர் ஏந்திருக்கவே இல்லை. அப்போ எல்லாருமே சூப்பராக ஆக்ட் பண்ணீங்க லீசன்னு பாராட்டுறாங்க. நம்ம ஹேன் தாத்தா போய் கிட்ட போயிட்டு லீசன் ஓவரா நடிக்காத ஏந்திரு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா நம்ம லீசன் தாத்தா ஏந்திருக்கவே இல்லை. என்னன்னு பார்த்தா அவருக்கு மயக்கம் வந்திருக்குது, அப்படியே விழுந்து கிடக்குறாரு. அடுத்த சீனே அவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடுறாங்க. எங்கன்னா அங்கே சியோல்லே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் அங்கே அட்மிட் பண்ணிடுறாங்க. இதை வந்து தெரியாம நம்ம சோஃபி வந்து இங்கேயும் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிடுறான் அந்த வீட்லயே. நம்ம ஹீரோயின் போயிட்டு செமையா திட்டுறாங்க, சோஃபி லீசன் தாத்தா வருவாங்க வாடா வந்து சாப்பிட்றா அப்படி சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு நேராக சோஃபியோட ஓனர் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஹீரோயினோட அம்மா, அவங்க வந்து விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி லீசன் தாத்தாக்கு உடம்பு சரியாம ஆயிடுச்சு, சியோல் பெரிய ஆஸ்பத்திரியில தான் சேர்த்துருக்காங்களாம், நம்ம போய் பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. இவங்களும் என்ன பண்ணிடுறாங்கன்னா சோஃபியை கூட்டிகிட்டு போய் நேராக பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி சோஃபிக்கு சாப்பாடுலாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. சோஃபி ஃபுல்லாக கேட்டுடுறான், ஓ பெரிய ஹாஸ்பிட்டல், ஓ சியோல், அப்போ நம்ம சியோல் போகணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து முடியல, எப்படியாவது லீசன் தாத்தாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுது அவனுக்கு. அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணிடுறான்னா அவன் செயின்லாம் பிடிச்சி பயங்கரமாக இழுத்து பிச்சு அவுத்துடுறான். அவுத்து வேகமாக ஓடி போயிடுறான். போய் பார்த்தீங்கன்னா ஒரு டாகியை மீட் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இவனுக்கு தான் நிறைய பேர் தெரியுமாச்சே. அந்த டாகி தான் அந்த ஊரோட கைடு போல, பார்க்கவே நல்லா பயங்கரமாக ஆவி மாதிரி நின்றுட்டு இருக்குது அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லீசன் தாத்தாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்கள எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் ஹீரோயின் எல்லாரும் போய் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறான்னா அந்த ஆவி மாதிரி இருக்கான் பார்த்தீங்களா அந்த கைடு நாய், அவனை கூட்டிட்டு நேராக என்னை சியோல் கூட்டிட்டு போ மச்சான் அப்படின்னு சொல்கிறான். சரி வாடா, அதுக்கு நம்ம வந்து இங்கே தான் வரணும், நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லி நேராக ஒரு இடத்துக்கு கூட்டு வந்து நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து
கொடுமை. நம்ம சோஃபிக்கு ஃபுல்லாக படிக்க தெரியுதுங்க. அவன் படித்து படித்து வேற கரெக்டாக போயிடுறான். அந்த கைட் டாக் என்ன பண்ணுது, இப்படியே தான் போகணும் சியோலுக்கு, இதோ பாரு இப்படியே போ, நேராக போ, அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோஃபி என்ன பண்ணாச்சும் ஓட ஆரம்பிச்சிடுறான். நேராக வரான்.
அங்கங்கே நம்மளுக்கு மார்க்குக்காக வந்து ஃபுல்லாக எந்தெந்த பக்கம் ரூட்லாம் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக படித்து படிக்க தெரிஞ்ச டாகிங்க நம்ம சோஃபி ஃபுல்லாக படிச்சு படிச்சுட்டு ரூட்லாம் கண்டுபிடிச்சிட்டு சியோலுக்கு கண்டிப்பாக வந்துட்டாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு. எந்த அட்ரஸ் எதுவுமே தெரியாது. அவன் ஞாபகத்தில் இருக்கிறதுலாம் சியோல், சியோல் ஹாஸ்பிட்டல், அங்கே தான் நம்ம லீசன் தாத்தாவை வச்சுருக்காங்க அப்படின்னு தான் தெரியும். நேராக போயிட்டு ஒரு இடத்துல ரொம்பவே சோகமாக ஒரு பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துடுறான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் கேட்டுட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா சியோல் சியோல்னு சவுண்ட் கேட்டுன்னா சியோலா அப்படின்னு எட்டி பார்த்தா ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா ரெண்டு பொண்ணுங்களை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். வாங்க நான் சியோல் தான் போகிறேன், என் கூட வாங்கினா அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பயந்துட்டு இருக்கு, இவன் என்ன வந்து வாலண்டியாக காரில் கூப்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டு நம்ம சோஃபி என்ன பண்ணுது, குடுகுடுன்னு போய் நேராக அந்த காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு இதை பார்த்தோன்னா அந்த ரெண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ இந்த டாகி உங்களுது தானா, உங்களுக்கு டாக்லாம் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்கும். அந்த பையனுக்கு யாருன்னே தெரியல. நம்ம சோஃபியா ஆமாம்மா என் டாக் தான் அப்படின்னு சொல்லிட்டோன்னே, சரி வாங்க நாங்களும் வரோம், டாக் இருக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பையன் அப்படின்னு நினச்சிட்டு நேராக போய் உட்காந்துடுறாங்க. பாருங்க டாக் வச்சிருந்தா நல்ல பையனா போய் உட்காந்துடுறாங்க. அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிடுறாங்க. டக்குன்னு அவனோட கார் வந்து பிரேக் டவுன் ஆகிடுது. அடப்போப்பா அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் டாக்ஸி பிடிச்சி போயிடுறாங்க. நம்ம போய் அந்த டாக்ஸியில் ஏறலான்னு பார்த்தா அதில் ஏற விட மாட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. திரும்பியும் சோஃபி வந்து ஃபுல்லாக மிஸ் பண்ணிடுறான் ரூட்லாம். அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கான். அப்போ என்ன ஆகுதுன்னா கடவுள் மாதிரி அங்கே ஒரு பஸ் தெரியுது. அதில் வேற அவன் படித்து பார்க்குறான். என்னடா எழுதியிருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாக அது டேரெக்டாக வந்து சியோல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அங்கே கேம்பிங் போட்டிருக்காங்க போல். அதுலேருந்து வந்து கேம்ப் பண்ணி எல்லாருக்கும் பார்த்துட்டு போவாங்க இல்லையா ஊர்லலாம் வந்து, அந்த மாதிரி கேம்ப் பண்ணிட்டு கிளம்பும்போது கரெக்டாக சோஃபி என்ன பண்ணிட்டான்னா அந்த பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு உட்காந்துடுறான். நேராக போய் ஹாஸ்பிட்டல்லையும் இறங்கிடுறான். இறங்கும்போது என்ன பண்ணுறான்னா டிரைவரை பார்த்து thanks பா அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறான். அவருக்கு ஒன்றுமே புரியல, என்ன எப்படிப்பா நாயெல்லாம் வந்து ஏறி இருக்கு, இது நம்ம கற்பனையாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறான் அந்த டிரைவர். பிடிச்சி ஒரு வழியாக நம்ம சோஃபி ஹாஸ்பிட்டலும் வந்துடுறான். எப்படிடா போகிறதுன்னு தெரில. நேராக போய் ஹாஸ்பிட்டலில் போனால் காட்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக மறிச்சிடுறாங்க நம்ம சோஃபியை. ஃபுல்லாக பிடிச்சி அடித்து துரத்துறாங்க, வெளில போ வெளில போ அப்படின்னு சொல்லி. நம்ம சோஃபிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னை விடுங்க, நான் வந்து லீசனை பார்க்கணும்னு லீசன் லீசன் கத்திட்டே இருக்கான் அவன். அப்புறமா ஒரு வழியாக வெளியே கூட்டு வந்து விட்டுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் ரெஸ்கியூ டீமுக்குலாம் கூப்பிடுறாங்க. நான் வந்து நம்ம சோஃபியை பயங்கரமாக வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க, வலையெல்லாம் போட்டு செம்மையாக கத்திட்டு இருக்கான் நம்ம லீசன் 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 அப்படி சொல்லிட்டு இருக்க நேரம் பார்த்து நல்ல நேரமாக ஆயிடுச்சு. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக தான் வந்திருக்காங்க. ஒரே சவுண்டாக இருக்கே என்னடா எட்டி பார்த்தா நம்ம சோஃபி, ஐயோ சோஃபி நீ எப்படி இங்கே வந்த, எப்படிடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி நேராக போயிட்டு அவனை போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இது என் டாக் தான் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னா சோஃபி லீசன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட நேமை சொல்லி கூப்பிடுறான். அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்ன சோஃபி பேசுறது நம்ம கேட்குது, இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பி அவன் பேசுறது நல்லாவே கேட்குது. ஐயோ இது என்னது புதுசாக இருக்குது, நம்மளுக்கு பைத்தியம் ஆயிடுச்சான்னு இவங்களும் ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. அப்படிலாம் இல்லை, நான் போகிற போக்கில் எல்லாத்தையும் உனக்கு சொல்கிறேன், நீ வா லீசனை கூட்டிகிட்டு போய் என்கிட்ட என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நேராக லீசனை பார்க்க போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா லீசன் தாத்தா முழிச்சிடுறாரு. அவரும் வந்து சோஃபியை பார்க்கறதுக்கு தான் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பார் போல. எழுந்திரிச்சு நல்ல வேளை சோஃபி நான் சாகிறதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே சோஃபி என்ன பண்ணுறான்னா திட்டுறான், இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பாசமாக அப்படி இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் வந்துட்டு தாத்தா இந்த மாதிரி எனக்கு சோஃபி பேசுறதுலாம் கேட்குது என்னன்னே தெரில அப்படிங்கும்போது லீசன் தாத்தா எனக்கும் கேட்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சோஃபி சொல்கிறான், இது ஒரு வேளை உங்களுக்கு குடும்பத்தில் இருக்க ஜீனா கூட இருக்கலாம், அடுத்து நீ தானே அவளோட பேத்தி, ஸோ அவருக்கும் இருக்கிறது உனக்கும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீனே பார்த்தீங்கன்னா சோஃபியா நம்ம ஹீரோயின் வீட்டில் வச்சு பயங்கரமாக குளிப்பாட்டி விட்டுருக்காங்க. அப்போ சோஃபி என்ன சொல்கிறான்னா, அதோ இங்கே சொரி, இதோ அங்கே சொரி, சுகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பா நீ பேசுறது கேட்டுச்சுன்னா கேட்டுச்சு, எப்படி இருக்குது பாரு சோஃபி அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நல்லா இருக்குது, இப்படி சொரிஞ்சு எனக்கு குளிப்பாட்டி விடு அப்படின்னு சொல்லி செம்ம ஜாலியாக ரெண்டு பேர் இருக்காங்க. அடுத்த சீனே கிறிஸ்மஸ்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிருந்தாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ்க்கு வந்து நம்ம ஹேந்தத்தா ஃபுல்லாக எல்லாரும் சேர்ந்து செம்ம ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம லீடங் இருக்கான் இல்லையா, ஸ்டாக்கர் அப்பா, அவனும் ஜியோமியும் வந்திருக்காங்க. வந்து எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம லீசன் தாத்தாவும் இருக்காரு. அவருக்கும் உடம்பு சரியாகி கூட்டு வந்திருக்காங்க. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, அப்புறம் ஸ்டாக்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா இங்கே பாருங்க, ரெண்டு அப்பாவுக்கும் சேர்த்து சொல்கிறேன், ரெண்டு பேருமே தாத்தா ஆக போறீங்கன்ட்டு செம்ம ஹாப்பியாக சொல்கிறாங்க. எல்லாருமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தா தூங்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் கிஃப்ட்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு லெட்டர் வச்சிருக்காரு. எல்லாருக்கும் thank பண்ணி செம்ம ஹாப்பியாக அதில் எழுதியிருக்காரு. எல்லாரும் படித்து பார்த்துட்டு செம்ம ஹாப்பியாயிடுறாங்க. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களோட ட்ராமா நடிச்சாங்க இல்லையா, லீசன் தாத்தா ஹேன் தாத்தா எல்லாருமே சேர்ந்து செமையாக ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அவார்ட் கொடுக்கறதுக்காக நம்ம கேங் எல்லாரையுமே கூப்பிட்ருக்காங்க. எல்லாருமே அந்த இடத்துக்கு சியோலுக்கு போயிருக்காங்க. இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் போயிருக்காங்க. அவங்களும் வந்து அந்த ஹீரோ பையன் இருக்கான் பாருங்க, ஹேண்ட்ஸம் பையன், ஒரு வழியாக அவன் பொக்கே எடுத்துகிட்டு வந்து ஹீரோயின்ட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. அதை தெளிவாக கூட சொல்லலை, இந்த மாதிரி ஒன்று எனக்கு பிடிச்சிருக்கும், நான் இதை மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக வச்சிருக்கேன், இந்த பொக்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிடுறான். நம்ம ஹீரோயின் என்னடா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒழுங்காக கூட சொல்ல மாட்டேடா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நம்ம டீம்ஸ் எல்லாரும் தனியாக கேக் வெட்டி செம்மையாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்போ கூட நம்ம சோஃபி பாருங்க, லீசன் தாத்தா விட்டுட்டு இருக்கவே மாட்டான். லீசன் லீசன்னு அந்த இடத்தையே ஃபுல்லாக அட்டகாசம் பண்ணி எடுத்துடுறான். அவர் ஒரே செம்ம ஹாப்பியாக நீ என்னை விட்டு இருக்கவே மாட்டியா சோஃபி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஹாப்பி.
அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா நம்ம டிடெக்டிவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை தான் காட்டுறாங்க. அவர் ஒரு பீச் ஓரத்தில் அவரோட அசிஸ்டண்ட்டோட சேர்ந்து ஒரு விக்கு முடியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே எங்கேயோ கொலை நடந்திருக்கு, ஸோ இதுதான் எவிடன்ஸ் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சோஃபி அப்புறம் லீசன் தாத்தா மூணு பேரும் மாசாக ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. சோஃபி என்ன பண்ணுறான்னா அந்த விக்கு முடியை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு லீசன் தாத்தாட்டையும் ஹீரோயின்ட்டையும் ஏதோ சொல்கிறான். ஹீரோயின் அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் நார்மல் கேஸ் கிடையாது, இது வந்து ஒரு சீரியல் கில்லர் கேஸு, இதுதான் அதுக்கு முக்கிய எவிடன்ஸு அப்படின்னு சொல்லவும் அவரு ஷாக்காக பார்த்துட்டு இருக்காரு, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. சரி கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஃபயராக ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. செம்ம ஜாலியாகிடுது எல்லாரும். ஓகே அடுத்த கேஸ்க்காக அவங்களாம் புறப்பட்டு போயிடுறாங்க. இதோட இந்த ட்ராமா சூப்பராக கம்ப்ளீட் ஆகிட்டு செம்ம ஜாலியாக ஃபன்னாகவே போயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ட்ராமாவோட உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye.